அரசியல் ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாடு வளர்ச்சி பெறுகிறது என்று சொன்னால் அது விவசாயம்தான். விவசாயத்தை இல்லாமல் ஒரு நாடு வளர்ச்சி பெறும்னா அது ஒருபோதும் சாத்தியமில்லை. அப்படி விவசாயத்தையே நம்பி இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில், அதுவும் புதுக்கோட்டை திருச்சியை மைய பகுதியாக இருக்கக்கூடிய அசூர், இன்னும் பல்வேறு பகுதிகளில் திருச்சியை ஒட்டி, அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தை தாண்டி இருக்கக்கூடிய தேனீர்பட்டி, அசூரி போன்ற பகுதிகளில் விவசாயம் ரொம்ப வறட்சியாக இருக்குது. தோட்டக்கலை மற்றும் வேளாண்மை துறையில் வந்து விவசாயிகளுக்கு தேவையான உபகரண பொருட்கள், இடுபொருட்கள் பெரிய அளவுக்கு வழங்குறதில்லை. ஊழல் முறைகேடுகள் திருச்சி வேளாண்மை விரிவாக்க மையத்தில் இணை இயக்குநராக இருக்கக்கூடிய முருகேசன் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 300 கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல் முறைகேடு செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிட்டோம். ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. சமயமூர்த்தி IAS என்ற ஒரு அதிகாரி நேர்மையாக வேலை பார்த்தார், அவரையும் அங்கேருந்து தூக்கிட்டாங்க. அப்போ ஏழை எளிய விவசாயிகள் உழைத்து பிழைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஏழை எளிய விவசாயிகளுடைய வயிற்றில் அடித்து வேளாண்மை துறையில் இருக்கக்கூடிய இணை இயக்குனர், துணை இயக்குனர் எல்லாம் கோடி கோடியாக கொள்ளையடித்து கருப்பு பணத்தை சேர்த்துறீங்க. ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. எங்களை தலைமை வரலையும் நாங்கள் பணம் கொடுக்குறோம், MRK Panneerselvam வரலையும் பணம் கொடுக்குறோம், பாலகணபதி, கோகுல், அங்கே இருக்கக்கூடிய செயலாளர்கள் வரை பணம் போகிறது. சமயமூர்த்தி இருக்கிற காலகட்டத்தில் ஊழல் முறைகேடு அவருக்கு தெரியாமல் நடந்திருக்கு. அவர் நடவடிக்கை எடுக்கணும்னு நினைச்சாலும் சாதி அடிப்படையில் அவரை ஓரங்கட்டி வச்சுட்டாங்க. அப்போ இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் வேளாண்மை துறையில் கோடிக்கணக்கான ரூபாய் இடுபொருள் கொடுக்கறதுல ஊழல் முறைகேடு. மம்பட்டி, கடப்பாறை இது போன்ற பொருட்கள் மொத்த பொருட்களும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபா தான் வரும். ஆனால் 3000 ரூபா கணக்கு. அரசாங்கம் ஒதுக்குகிற நிதி எங்கே போகுதுன்னே தெரியல. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய MRK பன்னீர்செல்வத்தோட பாக்கெட்டுக்கு போகுது. கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் முறைகேடுகளை செஞ்சிருக்கிற வேளாண்மை துறையை இந்த பாரதிய ஜனதா கட்சி தட்டி தூக்கலை. செந்தில் பாலாஜியை மட்டும் சும்மா பேரளவுக்கு பழிவாங்கக்கூடிய நோக்கத்தில் தான் அவர்கள் அந்த வேலையை செஞ்சுருக்காங்க. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே வேளாண்மை துறையில் முக்கியமாக இடுபொருட்கள் கொடுக்கறது, உபகரணங்கள் பொருட்கள் கொடுக்கறது, டிராக்டர் கொடுக்கறது, குபேட்டா கொடுக்கறது, இதிலெல்லாம் ஏகப்பட்ட ஊழல் முறைகேடுகள் நடந்திருக்கு. அதுவும் திருச்சி மாவட்டத்தில் இணை இயக்குனர் முருகேசன் இருந்த காலகட்டத்தில் சொல்லி மாளாது. அவரால் ஒரு பெண்மணியே இறந்து போயிருக்காங்க. அப்போ இந்த சம்பவங்களுக்கு மத்தியில் சமயமூர்த்தியும் வீட்டு வசதி வாரியத்துறைக்கு செயலராக மாற்றிட்டாங்க. ஏன்? ஊழல் முறைகேடுகளை தட்டி கேட்க வேண்டிய இடத்துல சமயமூர்த்தி இருக்காரு, விட்டால் நம்ம இன்னும் பல ஆயிரம் கோடி ஊழல் பண்ண முடியாது, அவரை உடனே தூக்குங்க. பிருந்தாதேவியும் ஓரளவு நேர்மையாக செயல்பட்டாங்க. அவங்களும் MRK பன்னீர்செல்வத்தோட மணவாடு வன்னியர் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு சாதகமாக இருந்தாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு மனசாட்சி இடம் கொடுக்கல, ஊழல் முறைகேடுகளை தட்டி கேட்பதில் உறுதியாக இருந்தார். அவர் இப்போ கலெக்டராக போயிட்டார். அப்போ வேளாண்மை விரிவாக்க மையத்தில் தோட்டக்கலையில், அதாவது மாடி வீட்டு தோட்டத்துக்குன்னே பெரிய அளவுக்கு நிதி கொடுக்குறாங்க. அந்த நிதியிலையும் ஊழல் முறைகேடுகள் நடக்குது. பெரும்பாலும் எந்த விவசாயியாவது எந்த குடும்பத்தில் உள்ளவங்காவது மாடி வீட்டு தோட்டத்தில், மாடி வீட்டு காய்கறி திட்டத்தில் ஏதாவது பலனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுங்கள் பார்ப்போம்.
அப்போ தமிழ்நாட்டில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது இதெல்லாம் கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல அதிமுக இல்லை, நாம் தமிழர் கட்சி இல்லை. அவங்கவுங்க பிரச்சனையை அவங்கவுங்களுக்கு தீர்த்துக்கிறதுக்கே பிரச்சனையாக இருக்குது. கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எடப்பாடி பழனிசாமி அதுலேருந்து தப்பிக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. நாம் தமிழர் கட்சி சீமான் விஜயலட்சுமி பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு பிரச்சனையாக இருக்குது. பொதுச் செயலாளராக காளியம்பலை கொண்டு வரலாமா கயல்விழியை கொண்டு வரலாமான்னு இரண்டு காவுக்கு மத்தியில் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு இடையில துரைமுருகன் நம்ம குறுக்கு செயல் ஓட்டி நம்ம வந்துடலாமா, அந்த அளவு வந்தால் கட்சி வழங்காத, அது வேறு விஷயம். ஆனால் இப்படி தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு மத்தியில் அந்தந்த கட்சி மூழ்கி கொண்டு இருக்கிறது. வேளாண்மை துறையிலையும் தோட்டக்கலை, இந்த வேளாண்மை துறையில தான் தோட்டக்கலையும் ஒரு பிரிவாக இருக்குது. தோட்டக்கலையில் மாடி வீட்டு தோட்டத்தில் மாடி வீட்டு காய்கறி திட்டம் என்றெல்லாம் இருக்கிறது. எந்த விதமான வசதிகளையும் எந்த விதமான தொழில்நுட்பத்தையும் இந்த ஏழை எளிய விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் தோட்டக்கலை வேளாண்மை துறை எதையும் செய்து கொடுத்ததில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே, மாநில ஆட்சியிலே இவ்வளவு மோசடிகள் நடந்து கொண்டிருக்கிறது வேளாண்மை துறையில். இதனை தட்டி கேட்பதற்கு யாரும் இல்லை. தட்டி கேட்டால் அவங்க மேலே பொய் வழக்கு போகிறது, ஏதாவது மிரட்டுறது, உருட்டுறது. நீ என்ன செய்தி போடுவியா, நீ யார், உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுகிற வேலையை, ஆள் விட்டு மிரட்டுகிற வேலையை, நேருக்கு நேராக மோத தெம்பு இல்லை, திராணி இல்லை. நீ வீரனாக இருந்தால் நேருக்கு நேராக மோதணும்டா. அதை விட்டுவிட்டு ஆள் விட்டு மிரட்டுறது, பின்னாடி விட்டு மிரட்டுறது, முறைக்கிறது, இந்த முறப்பு மயிறு இந்த எதுவுமே நம்மள்கிட்ட வேலைக்கு ஆகாது. ஒரு விஷயம் சொல்கிறேன், ஏழை எளிய மக்களுக்காக வேண்டி இருக்கக்கூடிய இந்த வேளாண்மை துறை தோட்டக்கலை, வேளாண்மை துறையில் இருக்கக்கூடிய இந்த தோட்டக்கலை பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடந்திருக்கு. புதுக்கோட்டையில் இருக்க குருமணி கிட்டத்தட்ட 9 வருஷமாக ஒரே மாவட்டத்தில் இருக்காங்க. கோடி கிட்டத்தட்ட 13 கோடி ரூபா ஊழல், கோர்ட்டில் வழக்கம் இருக்குது. அப்போ எதையுமே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு, மாநில அரசு இந்த வேளாண்மை துறையில் MRK Panneerselvam அமைச்சராக இருக்கக்கூடியதில் அமைச்சருக்கு நிகராக பாலகணபதி, கோகுல் போன்றவர்கள் கிட்டத்தட்ட 400-500 கோடி ரூபா. அப்போ அமைச்சருடைய உதவியாளர்களே 400-500 கோடி சம்பாதிக்கிறாங்கன்னா, கொள்ளையடிக்கிறாங்கன்னா, சம்பாதிக்கிறேன்னு சொல்கிறதே மகா தப்பு. அந்த அரசியல்வாதி எப்படிங்க நல்லா சம்பாதிச்சிட்டாரா, கொள்ளையடிச்சதை நல்லா சம்பாதிச்சிட்டாரான்னு கேட்கக்கூடிய ஒரு காலம். இதே கமிஷன் போக்குவரத்து ரோடு இதில் சம்பாரிச்சிட்டா பிரச்சனை இல்லைங்க, அதில் கமிஷன் வாங்கினா பிரச்சனை இல்லை. தோட்டக்கலை, வேளாண்மை துறை இடுபொருள் கொடுக்குறது, குபேட்டா கொடுக்குறது, டிராக்டர் கொடுக்குறது. டிராக்டருங்கிறது 150 பேர் 100 பேர் கொண்ட குழுக்கள் கொண்டு அந்த ஒரு டிராக்டர் எடுத்து அவங்களுக்குள்ளே உழுது விவசாயம் பார்க்குறது. ஆனால் வாடகைக்கு விட்டு அதுலேயும் கொள்ளையடிக்கிறது போன்ற சம்பவங்கள் நடக்குது. அந்த குழுவுக்கு கொடுக்கக்கூடிய டிராக்டர் வந்து வாடகைக்கே விடக்கூடாது, அவங்களுக்குள்ளே தான், அவங்களுடைய உறவினர்களுக்குள்ளே பண்ணிக்கணும். அந்த 150 பேர்த்துக்குள்ளே தான் டிராக்டர் உழுவணும். வெளியில் வாடகைக்கு விட்டு 4 பேர் பொழைக்கிறான்னா அப்போ எந்த அளவுக்கு இந்த கட்சிக்காரர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒன்றிய செயலர், மாவட்ட செயலர் பெரிய அளவுக்கு பயனடைகிறாங்க. அப்போ ஏழை எளிய விவசாயிகள் பயனடைவதற்குண்டான திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழக அரசு கொடுக்காமல் உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலர், மாவட்ட செயலர் பயனடையக்கூடிய திட்டங்கள் இருக்கிறது என்று சொன்னால் இந்த திமுக ஆட்சி எப்படி விடிய ஆட்சியாக இருக்கிறது என்பதை நீங்கள் தான் முடிவு செய்யணும். மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது வாழ்வியல் தத்துவங்கிற முறையில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு மாற்றம் நிகழுது. ஆனால் சமூக ஆர்வலராக இருக்கக்கூடியவர்கள், பத்திரிகையாளராக இருக்கக்கூடியவர்கள் அந்தந்த ஒன்றிய பகுதியில் என்னென்ன நடக்குது, பொத்தாம் பொதுவாக அப்படியே நீங்கள் வந்து மோடிஜி அமித்ஷாஜின்னு போட்டு தாக்கி அந்த மாதிரி செய்தி போடுறதில்ல ஒரு மயிரும் ஆக போகிறதில்ல. உங்கள் ஒன்றியத்தில் என்ன நடக்குது, உங்கள் பகுதியில் என்னென்ன வேளாண்மை துறையில் தோட்டக்கலையில் என்னென்ன எடுபொருட்கள் கொடுக்குறதுலேருந்து டிராக்டர் கொடுக்குறதுலேருந்து குபேட்டா கொடுக்குறதுலேருந்து எவ்வளோ ஊழல் முறைகேடு நடக்குது, அதை எழுதுங்க, பேசுங்க ஒவ்வொரு சமூக ஆர்வலர்களும்.
சும்மா யூடியூப்னு வச்சு சும்மா விளம்பரப்படுத்திட்டு இருந்தால் முதல்ல சமூகத்துக்காக வேண்டி மக்கள் பணி செய்யுங்க, அதுதான் என்னைக்கு நிரந்தரமானது. அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் MRK Panneerselvam அமைச்சராக இருக்கக்கூடிய, வேளாண்மைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கனடாவில் போய் நீங்கள் எவ்வளோ முதலீடு பண்ணீங்க, ஏன் போனீங்க கனடாவுக்கு, அதனால் என்ன பலன் கிடைச்சிச்சு? தமிழ்நாட்டில் அப்படியே வேளாண்மைத்துறை அமைச்சர் கனடாவுக்கு போனதுனால தமிழ்நாட்டில் அப்படியே தேனாரும் பாலாரும் ஓடி போச்சா? ஒன்றும் கிடையாது. நீர்வழி பாதைகளை உருவாக்குனீங்களா? துரைமுருகன் நீர்வழித்துறை அமைச்சராக இருக்கார், உங்களால் என்ன முடிஞ்சு? நீர்வளத்துறைன்னு ஒன்று கொடுத்து அதில் நீங்கள் பெரிய அளவுக்கு கோடிகளை கொள்ளையடிக்கிறதுக்கு தான் இந்த நீர்வளத்துறை. ஆகையினால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தோட்டக்கலை மற்றும் வேளாண்மை துறையில் கோடிக்கணக்கான ரூபாய் எடுபொருள் கொடுக்குறதுல மட்டுமே இந்த மம்பட்டி, கடப்பாறை, சட்டி, களவெட்டு, இதிலே கடப்பாறைக்கு அவ்வளோ ஊழங்க. எவ்வளோ ஊழல் முறைகேடுகளை திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்ய வேண்டுமோ செய்து இந்த மக்களுடைய வரி பணத்தை ஏப்பமிட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் MRK Panneerselvam செய்கிற அவருடைய துறை சார்ந்த பாலகணபதி, கோகுல் போன்ற உதவியாளர்கள் மீது வருமான வரித்துறை ஒரு ரைடு விட்டாங்கன்னா நிச்சயமாக வேளாண்மை துறையில் கிட்டத்தட்ட ஒரு 5000 கோடி ரூபா ஊழல் முறைகேடு நடந்திருக்கு. அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனை கண்டுபிடிக்கக்கூடிய வகையில் அமலாக்கத்துறை, வருமானத்துறை, இன்னும் இருக்கக்கூடிய அத்தனை இடி, ஓடி எல்லாமே வந்து இந்த தேர்தலுக்கு பிறகாவது களத்தில் இறங்கி வேளாண்மைத்துறை அமைச்சர் MRK Panneerselvam துறையில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வெளி உலகத்திற்கு கொண்டு வருவதற்கு முயற்சி செய்வார்களா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். வேளாண்மை துறையில் அங்கேருந்து ஓய்வு பெற்ற அதிகாரிகள் பல்வேறு தகவல்களை நமக்கு சொல்லியிருக்காங்க. அரசியல் ழகரம் என்ற சேனலில் இன்னும் பல்வேறு செய்திகளை நம்ம வெளியிட இருக்கிறோம். அரசியல் ழகரம் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி, ஆல் பெல் பட்டன் அழுத்தி வழக்கம் போல் ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். சமரசமின்றி அச்சமின்றி எந்த செய்திகளையும் வெளியிட தயாராக இருக்கும். கூடுதலாக சப்ஸ்கிரைப் நம்ம சேனலுக்கு வரணும். அதே போல் நேயர்கள் அதிகமான வாடிக்கையாளர் நம்ம சேனலுக்கு வந்தால் நிச்சயமாக இன்னும் அடுத்தடுத்த கட்ட செய்தியை பல்வேறு ஊழல் முறைகேடு சம்பந்தப்பட்ட செய்திகளை அச்சமின்றி சமரசமின்றி வெளியிட தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.